வணக்கம். மரபு பாடல்கள் எழுதுவது எப்படி அப்படின்ற வகுப்புக்கு அனைவரும் வருக. இப்போ நம்ம இந்த வகுப்புல யாப்பிலக்கணத்தை பத்தி படிக்க போறோம். பழைய தமிழ்ல பார்த்தீங்கன்னா செய்யுள் அப்படின்னு சொல்றாங்க. செய்யுள்ன்றது நம்ம இயற்றக்கூடிய அல்லது செய்யக்கூடிய இலக்கணம், இலக்கியம் எல்லாவற்றையும் குறிக்கும். அந்த செய்யுள் அப்படின்றத எழுதுறதுக்கு இப்படி இப்படிலாம் எழுதலாம் அப்படின்னு இலக்கணம் வகுத்திருக்காங்க நம்மளோட பழந்தமிழ் அறிஞர்கள். அதுல முதல் முதல் மிக தொன்மையான, நமக்கு கிடைத்தவற்றுள் மிக தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியம் செய்யுளியல் அப்படின்ற பகுதியில இந்த யாப்பிலக்கணத்துக்கான எல்லா குறிப்புகளையும் கொடுக்குது. அப்போ தொல்காப்பியர் வந்து யாப்பு பத்தி சொல்லும் பொழுது அவர் மொத்தம் முப்பத்தி நான்கு உறுப்புகள் கொண்டு செய்யுள் அமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதுல மிக அடிப்படை கூறான மாத்திரை, எழுத்து போன்ற போன்றவற்றில் தொடங்கி நம்ம சங்க சங்க இலக்கியமெல்லாம் படிச்சிருந்தோம்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். துறை, திணை, கண்டோர், கேட்போர், இந்த மாதிரியான பல செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். அந்த எல்லா உறுப்புகள் வரைக்கும் முப்பத்தி நான்கு உறுப்புகளை அடுக்கி சொல்றாரு. அவை அவை எல்லாற்று எல்லாவற்றையும் விளக்கியும் சொல்றாரு ஓரளவுக்கு. இப்போ தொல்காப்பியர் காலத்துல செய்யுள் எழுதணும் அப்படின்னு நினைச்சவங்க இந்த முப்பத்தி நான்கு உறுப்புகளையும் நல்லா கத்துட்டு தேர்ச்சி பெற்று இருந்திருக்கலாம். ஆனா பிற்கால புலவர்கள் வந்து செய்யுள் எழுதுவதை வந்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கி கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு, அல்லது படிக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி இந்த முப்பத்தி நான்கு உறுப்புகளை பற்றியும் சொல்லாம கொஞ்சம் குறைச்சு சொல்லியிருக்காங்க. அவை யாவைனா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. இந்த ஆறும் வந்து செய்யுளுக்கான மிக அடிப்படை இலக்கணம், உறுப்புகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க பிற்கால இலக்கண ஆசிரியர்கள். கூடவே ஓசை, அளவியல் போன்ற உறுப்புகளையும் கொஞ்சம் விளக்கி சொல்றாங்க. இந்த இந்த ஆறு உறுப்புகள் கொண்டு எழுதுவது மரபுப்பாக்கள் அப்படின்னு இந்த காலத்துல ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதை வச்சு எழுதுனீங்கன்னா மிக மிக அருமையாக அழகாக உங்கள் பாக்கள் அமையும். இப்போ நீங்க சொல் கேட்கலாம், நான் வந்து வெறும் புதுக்கவிதை எழுதலாம், அதுலேயே வந்து என்னோட கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியுமே, ஏன் வந்து நான் மரபு இலக்கணம் படிக்கணும், யாப்பிலக்கணம் எதுக்காக நான் படிக்கணும்னு நீங்க கேட்கலாம். உங்களுக்கு கற்பனை வளம் இருந்தாவே புதுக்கவிதைகள் எழுதலாம். ஆனால் அது எல்லாருக்கும் படிக்கும்போது அழகா இருக்குமா அப்படின்றதுதான் கேள்வி. அழகழகா புதுக்கவிதை நல்ல ஓசை நயத்தோட எழுதுறவங்களும் இருக்காங்க. அதற்குன்னு புதுக்கவிதைக்குன்னு ஒரு பெருசா எங்கேயும் ஒரு இலக்கணம் கிடையாது. அந்த இலக்கணத்தை பின்பற்றி எளிமையா ஒரு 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 முறைமையை பயன்படுத்தி எழுத முடியும். இந்த இந்த படி இந்த படிகள்லாம் பயன்படுத்தி நான் ஒரு புதுக்கவிதை எழுத முடியும் அப்படின்னு ஒரு வரையறை கிடையாது. அந்த அந்த வரையறை இல்லாமல் அந்த இலக்கணமின்மையை நிரப்புவது தான் இந்த மரபு பாடல் எழுதும் இலக்கணம், யாப்பிலக்கணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. தமிழில் இருக்கக்கூடிய ஐந்து வகையான இலக்கணங்களுள் யாப்பிலக்கணமும் ஒன்று அப்படின்றது நீங்க முதலே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து புதுக்கவிதை எழுதுறீங்க, அதுல வந்து ஒரு கருத்து இருக்கு, அழகான கருத்து இருக்கு. அது கூட நீங்க இந்த மரபு பாடல்கள் எழுதக்கூடிய இலக்கணத்தையும் சேர்த்து இதில் இருக்கக்கூடிய கூறுகளை சேர்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த கவிதையை அல்லது அந்த பாடலை படிப்பவங்களுக்கு இன்னும் இனிமையாகவும், அவங்க சொல்லும் பொழுது அல்லது பாடும் பொழுது மிக மிக அருமையாகவும் கேட்பதற்கு நன்றாகவும் அவர்களை கவரும் வகையிலும் அமையும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மரபு பாடல்கள் எழுதும் இலக்கணத்தை கற்றுக்கணும். சரி, இப்போ நமக்கு எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை இந்த ஆறு வகையான உறுப்புகள், அடிப்படையான உறுப்புகள் பாடல் எழுதுவதற்கு இருக்கு அப்படின்னு நம்ம இப்பதான் சொன்னேன். இதுல இந்த எல்லா உறுப்புகளை பற்றியும் நம்ம வரிசையா பார்த்துட்டு போக போறோம்.